வேதப் பொருளே வினை கடந்த சத்தியமே, சந்ததம் ஒளிரும் ஞான சத்குருவே சரணம், சத்குருவே சரணம், ஞான சத்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். மகாஸ்ரீ சர்க்குரு பகவான் உடனிருந்து தான் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் ஒவ்வொன்றிலிருந்தும் தான் கற்றுக்கொண்ட பாடங்களை கதைகள் ரூபத்தில் தந்திருக்கிறார் இந்த நூலின் ஆசிரியர் ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள். ஞான விஷயங்கள் ஒவ்வொன்றும் கதைகள் ரூபத்தில் மதுரை ஞானசபையிலிருந்து வழங்கப்படுகிறது. இதற்கான காரணம் என்னவென்றால், குழந்தைகளுக்கு மருந்தை கொடுக்கும் பொழுது தேன் கலந்து கொடுப்போம் அல்லவா, அதே போல் இங்கே ஞான விஷயங்கள் ஒவ்வொன்றும் கதைகள் ரூபத்தில் நமக்காக வழங்கப்படுகின்றது. ஏனென்றால் கடினமான முறையில் மக்களுக்கு எதுவும் புரியாத வகையில் சொல்லி அறிஞர் என்று பெயரெடுப்பதை காட்டிலும் புரிகின்ற எளிதான வகையில் சொல்லி குருவின் அருளை பெற முயற்சிக்கின்றோம் என்று அழகான விளக்கம் தருகிறார் ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள். மதுரை ஞானசபையிலிருந்து வெளியிடப்படும் ஒவ்வொரு நூலும் பகவானின் அருளால் வெளியிடப்படுவதால் படிப்பவர்களும் அதை கேட்பவர்களும் அனைவரும் நற்கதி அடைவார்கள் என்பது மட்டும் சத்தியம். இந்த புத்தகத்தின் பெயர் ஞானம் தரும் நன்னெறி கதைகள். இந்த புத்தகத்தில் மொத்தம் பத்து கதைகள் இருக்கின்றன. இதில் முதல் கதை எல்லாம் சரிதான். இந்த கதையைத்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். மகேந்திரமலையின் அடிவாரத்தில் உள்ள அடர்ந்த காட்டில் ஒரு வயதான முனிவர் தவக்குடில் அமைத்து தனியாக வாழ்ந்து வந்தார். எல்லா ஜீவன்களிடத்தும் பாரபட்சமில்லாத அன்பு செலுத்தக்கூடியவராக இருந்ததால் அவரது குடிசையைச் சுற்றி எல்லா வகையான மிருகங்களும் எந்த நேரத்திலும் அமைதியாக வந்து போகும். கொடிய சிங்கம், புலி போன்ற மிருகங்கள் கூட தங்களது சுபாவத்தை மறந்து பச்சிளம் குழந்தை போல் வந்து விளையாடிவிட்டு போகும். அந்த குடிசையின் அருகில் வந்தால் போதும், எல்லா ஜீவன்களுக்கும் அமைதியும் சாந்தமும் வந்துவிடும். சில நேரங்களில் அவர் கொடுக்கும் உணவை கூட சாப்பிட்டுவிட்டு செல்லும். ஒரு நாள் அந்த காட்டில் இருந்த பூனையை மிகவும் பலமாக இருந்த நாய் ஒன்று துரத்த ஆரம்பித்தது. பூனையும் எப்படியெல்லாமோ ஓடி பார்த்தது. நாய் துரத்துவதை விடவில்லை. பூனையும் ஓடி தவித்து முடிவில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேறு வழி இல்லாமல் முனிவரின் குடிசையை நோக்கி ஓடி அங்கே இருந்த முனிவரிடம் தஞ்சமடைந்தது. துரத்தி வந்த காட்டு நாய் அமைதியாக மாறி கொஞ்ச தூரம் தள்ளி சென்று படுத்து இளைப்பாறத் தொடங்கியது. பூனைக்கு பயம் மறையவில்லை. இதயம் படபடத்துக் கொண்டே இருந்தது. மேலும் நாம் இங்கிருந்து தள்ளி போனால் நிச்சயமாக இந்த நாயிடம் மாட்டிக்கொள்வோம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு முனிவரின் குடிசையை பார்த்த வண்ணம் நின்றது. சிறிது நேரம் கழிந்ததும் பூனைக்கு பசி வந்தது. குடிசையை விட்டு தள்ளி போனால் நம்மை பிடிக்க சமயம் பார்த்து காத்திருக்கும் அந்த நாயிடம் மாட்டிக்கொள்வோம். பசி வேறு எடுக்கிறது. என்ன செய்வது என்று புரியாமல் பூனை மெல்ல குடிசையின் முன் நடை போட்டது. எல்லாம் அறிந்த அந்த முனிவர் தம்முடைய குடிசையில் இருந்த உணவு பதார்த்தங்களை எடுத்து நாய்க்கும் பூனைக்கும் தனித்தனியே போட்டார். இரண்டும் சாப்பிட்டது. நாய்க்கு வயிறு நிறைந்ததால் மீண்டும் மெல்ல காட்டிற்குள் நடக்க ஆரம்பித்தது. பூனைக்கு மட்டும் பயம் விடவே இல்லை. பூனை முனிவரை பார்த்து கேட்கத் தொடங்கியது. முனிவரே, இது என்ன கொடுமை! ஆண்டவனின் படைப்பு மிகவும் மோசம். ஒரு உயிரை கொன்று இன்னொரு உயிர் வாழ்வது எவ்வளவு கொடுமையான நீதி! இது தர்மம் இல்லையே. எதற்காக கடவுள் இப்படி ஒரு முடிவெடுத்தார் என்று கேட்டுவிட்டு முனிவரை பார்த்தது. முனிவருக்கு பூனையின் மனம் புரிந்ததால் பூனையை பார்த்து சிரித்துவிட்டு மௌனமாக குடிசைக்குள் போய்விட்டார். இரண்டு நாட்கள் கழித்து மாலை பொழுதில் ஒரு எலி உயிருக்கு பயந்து ஓடி வந்து முனிவரின் குடிசைக்கு அருகில் வந்து நின்றது. அன்று பூனை எப்படி பயந்து நடுங்கியதோ அதேபோல் உயிருக்கு அஞ்சி எலி நடுங்கிக் கொண்டிருந்தது. எலியை விரட்டி வந்த அந்த பூனையோ இரண்டு நாட்களுக்கு முன்பு நாயால் துரத்தப்பட்டு வந்து தஞ்சமடைந்த அதே பூனைதான். குடிசையின் வெளியே வந்த முனிவர் பூனையையும் எலியையும் பார்த்தார். பூனை வெட்கி தலை குனிந்து இருந்தாலும் இது என்ன கொடுமையான விஷயம், ஏன் இவ்வாறு இறைவன் படைத்தார் என்று மீண்டும் அந்த பூனை நினைத்தது. பூனை என்ன நினைக்கிறது என்பதை முனிவர் அறிந்ததால் அவர் பேசினார். இறைவனின் படைப்பு மிகவும் நேர்த்தியானது, அற்புதமானது. நமக்கு கிடைக்கும் ஒரு சில அனுபவத்தோடு மட்டும் முடிவெடுக்கும் பொழுது விடை தெரியாமல் போய்விடுகின்றது. கண்ணுக்கு புலனாகின்ற எல்லாம் அழியக்கூடியதும் மாறக்கூடியதும் தான். நிரந்தரமானது என்று எதுவும் இல்லை. ஒன்று அழிந்துதான் மற்றொன்றை காப்பாற்றுகின்றது. நீங்கள் கவனமாக பார்த்தால் அது புரியும். நீங்கள் கொடிய மிருகமாக இருந்தாலும் இந்த இடத்திற்கு வந்தவுடன் எப்படி மாறுகின்றீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. உங்களை பொறுத்த மட்டிலும் இது இயற்கையாக நிகழ்வதாக தெரிகின்றது. ஆனால் அது அப்படி அல்ல. இங்கே மனம் அடங்கி விடுகின்றது, அவ்வளவுதான். படைப்பின் ரகசியமே பலமான ஒன்று பலவீனத்தின் மீது ஆட்சி செய்வதுதான். சலனமுள்ள ஒன்று சலனமற்றதை ஆட்சி செய்யும். அறிவில் குறைந்ததை அதிக அறிவுள்ளது அதிகாரம் செய்யும். அதனால்தான் பைபிளில் இறைவனின் படைப்பை பற்றி சொல்லும் பொழுது படைக்கப்பட்ட எல்லாவற்றின் மீதும் மனிதன் அதிகாரம் செலுத்தட்டும் என்று சொல்லப்படுகின்றது. உடல் பலம் என்றால் மனிதன் தோற்றுவிடுவான். அறிவில் அவனுக்கு பலம் அதிகம் என்பதால் எல்லாவற்றையும் வசப்படுத்தி வாழ்கின்றான். இருந்த போதும் ஒரு உண்மையை சொல்கிறேன், அது உனக்கு இப்போது புரியாது. எத்தனையோ ஜென்மங்கள் கழித்து தெரியும். இப்படிப்பட்ட அனுபவங்கள்தான் எல்லா ஜீவன்களையும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கின்றது. எலி அடுத்த ஜென்மத்தில் பூனையாக மாற ஆசைப்படும்.
பூனை நாயாக ஆசைப்படும், நாய் புலியாக மாற நினைக்கும். இப்படியே மாறி மாறி மனிதனாகி அதிலும் பல பிறவிகள் எடுத்து கடவுளாகவே மாறிவிடுகின்றது. துன்பம் இல்லாவிட்டால் முன்னேற்றம் என்பது கூட கிடையாது. ஜீவன் அழிவது கிடையாது, தேகம் மட்டுமே அழியும். அதுவும் முன்னேற்றத்தின் காரணமாகத்தான் நிகழ்கிறது. நிச்சயமாக எல்லாம் சரியாகத்தான் நடக்கிறது என்று சொல்லி முடித்தார். பூனைக்கும் எலிக்கும் புரியவில்லை. மெல்ல நடந்து காட்டிற்குள் போய்விட்டன. ஆரம்ப காலத்திலிருந்து எந்த ஒரு கதைகள் சொல்லப்பட்டாலும் அது நமக்கும் சொல்லப்படுகின்ற பாடமாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சிறிய கதையில் பூனையையும் எலியையும் வைத்து நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்ற விஷயம் என்னவென்றால், நாம் வாழ்கின்ற பொழுது எந்த ஒரு எண்ணத்திற்கு மிகவும் அதிகமான வலிமை கொடுக்கின்றோமோ அதுதான் நமது அடுத்த பிறவிக்கு காரணமாக அமைகின்றது. மாபெரும் ரகசியமான பிறப்பின் ரகசியம் குறித்து மிகவும் எளிமையாக நம் அனைவருக்கும் புரியும் வகையில் இந்த கதை சொல்லப்பட்ட விதம் மிகவும் அருமை. நாம் எப்பொழுதும் நாம் என்னவாக இருக்கின்றோமோ அதை விடுத்து நம்மை விட பலம் வாய்ந்தவர் யாரோ அவராக நாம் மாற ஆசைப்படுகின்றோம். ஆனால் இறைவன் கொடுத்த இந்த பிறப்பை நாம் எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்றால், மறுபடியும் மறுபடியும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து வாழ்கின்ற இந்த சுழற்சியை நாம் நிறுத்த வேண்டும். எந்த எண்ணத்திற்கு நாம் அதிக வலிமை கொடுக்கின்றோமோ அந்த எண்ணம் தான் நமது அடுத்த பிறவியை தீர்மானிக்கிறது என்பதை இந்த கதையின் மூலமாக நாம் புரிந்து கொண்டோம். ஆகவே நாம் நம் மனதில் வேறு எந்த ஒரு எண்ணத்திற்கும் வலிமை அதிகம் கொடுக்காமல் பகவானை சிந்தையில் நிறுத்தி அவர் கொடுத்த கடமைகளை நாம் நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்பதை மட்டும் மனதில் நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நமது சிந்தை முழுவதும் பகவான் நிறைந்திருக்கும் பொழுது நமது எண்ணங்கள் தறிக்கெட்டு ஓடாது. பகவானை மட்டுமே நமது சிந்தையில் நிறுத்தி இருப்பதால் தேவையற்ற எண்ணங்கள் வருவது நிறுத்தப்பட்டுவிடும். இதன் மூலம் நம் மனம் அடங்கிவிடும். மனம் அடங்கிய பிறகு நமது பிறவி சுழற்சியிலிருந்து நாம் விடுபட்டு விடலாம். மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் அருளால் நமது பிறவி என்னும் இந்த நோயை தீர்த்து கொள்ளலாம். மேலும் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பகவானின் திருப்பாதம் பட்ட இடங்களுக்கு செல்லும் பொழுது நமக்கு என்ன நிகழ்கிறது என்பதையும் இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த முனிவர் சொல்கிறார் அல்லவா, நீங்கள் கொடிய மிருகமாக இருந்தாலும் இந்த இடத்திற்கு வந்தவுடன் எப்படி மாறுகின்றீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. உங்களை பொறுத்த மட்டிலும் அது இயற்கையாக நிகழ்வதாக தெரிகின்றது. ஆனால் அது அப்படி அல்ல. இங்கே மனம் அடங்கி விடுகின்றது, அவ்வளவுதான் என்று சொல்கிறார். இந்த வார்த்தைகளை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது மகாஸ்ரீ சர்க்குரு பகவானால் உருவாக்கப்பட்ட மதுரை ஞானசபையில் அந்த வல்லமை பொருந்திய தெய்வத்தின் திருப்பாதம் பட்ட இடம் என்பதால் நாம் அங்கே சென்றவுடன் நமது மனம் அடங்கி விடுகின்றது. இதுதான் மதுரை ஞானசபையின் ரகசியம். மகாஸ்ரீ சர்க்குரு பகவான் உருவாக்கிய மதுரை ஞானசபை என்பது நமது பிறவி நோயை தீர்க்கும் மருத்துவமனையாக செயல்படுகின்றது. இந்த மாபெரும் உண்மையை ஞானம் தரும் நன்னெறி கதைகளில் எல்லாம் சரிதான் என்ற தலைப்பில் ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள் மிகவும் அழகாக நமக்கு வழங்கியிருக்கிறார். இன்னும் தொடர்ச்சியாக நாம் ஒவ்வொரு கதைகளாக ஒவ்வொரு வாரமும் பார்ப்போம். தொடர்ந்து மகாஸ்ரீ சர்க்குரு பகவானுடன் நமது பயணத்தை தொடர்வோம். சர்க்குருவே சரணம்.